திடீரென்று வந்து எல்லா இடங்களிலும் இந்த கடலட்டைகளை விரிவாக்கி இந்த கடலை ஆக்கிரமித்த முதல்ல இவர்கள் செய்தது கடலட்டை பண்ணைகளின் விரிவாக்கம் என்பது அல்ல, எங்களுடைய கரையோர மீன்பிடியினுடைய இருப்பை தகர்த்து விட்டார்கள். அபிவிருத்தி என்பதை ஒரு அரசியல் ஆயுதமாக கையாளுகின்ற ஒரு தேசத்தில், நாட்டில் அந்த அபிவிருத்தியை எதிர்கொள்ளும் போது அந்த மக்களுக்கு சார்பாக அந்த மக்களுடைய ஆளுமைகளை கட்டியெழுப்பிய பின்புதான் அபிவிருத்தி வர வேண்டுமே தவிர, ஆனால் இங்கு எல்லாமே கொழும்பை மையப்படுத்தியதாகவும் கொழும்பினுடைய நூலில் ஆடுகின்ற பொம்மைகளான மாவட்ட பிரதேச அலுவலர்களை வைத்துக் கொண்டு அவர்களை கொண்டு இயக்குகின்ற அபிவிருத்தி திட்டங்களாக இருக்கும் போது என்ன நடக்கும்னு சொன்னால், இங்கு மக்கள் சார்ந்த அபிவிருத்தி திட்டம் பெறவில்லை. தென்னிலங்கையை மையப்படுத்திய, கொழும்பை மையப்படுத்திய ஒரு அரசியல் நிகழ்ச்சி திட்டத்தின் திட்டங்களை எங்களது அலுவலர்கள் தாங்கள் என்ன செய்கின்றோம் என்றது தெரியாமல் செய்கின்றார்கள். அல்ல தங்களுடைய இருப்புக்காக ஒரு சமூகத்தை தகர்க்கின்றார்கள், தங்களுடைய சொந்த சமூகத்தையே தகர்க்கின்றார்கள். எனவே இந்த விடயத்தை நாம் மிக கவனமாக இருக்க வேண்டும். இப்பொழுது நாங்கள் குருநகர் துறைமுகத்திற்கு வருவோம். குருநகர் படகு இறங்குதளத்தை கட்டுவ முன்மொழிந்து கடைசியில் இந்த திட்டம் காணாமல் போனது. அமரர் திரு சிவானந்த சோதி அவர்கள் புனர்வாழ்வு அமைச்சு வடக்கு அபிவிருத்தி அமைச்சின் செயலாளராக இருக்கும் போது தற்போது யாழ்ப்பாணத்தின் பிரதேச செயலாளராக இருக்கின்றவர் அவரை கூட்டிட்டு வந்து காட்டியதன் பேரில் தான் அவருடைய தனிப்பட்ட முனைப்பாக தன்னுடைய அந்த அமைச்சு நிதியிலிருந்து தற்போது குருநகரில் கட்டப்பட்டிருக்கின்ற தங்குமடமும் துறைமுகத்தினுடைய அந்த மீன் விற்கின்ற தளங்கள் போன்றவை கட்டப்பட்டன. மீன்பிடி அமைச்சு நிதியிலிருந்து எதுவுமே நடக்கவில்லை. இத்தகைய நிலைமையில் கடலட்டை பண்ணையின் விரிவாக்கம் என்று சொல்லி திடீரென கடலட்டை பண்ணைகளை கொண்டு வந்து போட்டு எங்கள்னா எங்களுக்கு இந்த நாட்டிற்கு அந்நிய செலாவணி பற்றாக்குறை ஏற்பட்டிருக்கின்றது, அந்நிய செலாவணிக்காக எங்களுடைய எல்லா துறைகளையும் விரிவாக்க வேண்டும் என்று சொல்லி கடலட்ட பண்ணைகளை விரிவாக்கினார்கள். கடலட்ட பண்ணைகளை விரிவாக்கி இந்த யாழ்ப்பாண குடாநாட்டின் அனைத்து கரையோர வளங்களையும் ஒட்டுமொத்தமாக ஆக்கிரமித்தார்கள். இந்த மீனவ சமூகத்திற்கு சிறிய ஆசைகளை காட்டி விரைவாக காசெடுக்கலாம், உழைக்கலாம் என்ற ஆசைகளை காட்டி தவறாக வழிநடத்தி அவர்களை சிதற வைத்து அவர்கள் ஒவ்வொருவரையும் அணுகி அவர்களுக்கு ஆசை காட்டி அவர்களை இந்த பொறியை விழுத்தினார்கள். இன்று அந்த யாழ்ப்பாணம் பண்ணைக்கும் குருநகருக்கும் கொழும்புத்துறைக்கும் இடையில் உள்ள இந்த கடல் வாவியை பார்த்தோம் என்று சொன்னால் கடலட்டை பண்ணைகளால் நிறைந்துள்ளது. கடலட்டை பண்ணைகளால் நிறைந்திருக்கின்றது என்று சொன்னால் இந்த கடலின் நீரோட்டம் தடுக்கப்பட்டிருக்கின்றது. இது கடலே இல்லை, ஒரு வாவி. இந்த ஏரியின் நீரோட்டம் தடுக்கப்பட்டிருக்கின்றது. இதற்குள் மீன் வள வருகின்ற வளங்களுக்கான வாய்ப்புகள் அத்தனையும் அளிக்கப்பட்டிருக்கின்றது. கரையோர மீன்பிடி இல்லாமல் செய்யப்பட்டிருக்கின்றது. இது இப்பொழுது பாலத்தின் மறுபக்கத்தாலும் கூட அங்கால நாவாந்துறை, காக்கைதீவு, அல்லைப்பட்டி என்ற அந்த கடல் எல்லாம் பெருகி கொண்டு போகின்றது. இவர்கள் எதனை சிந்திக்கின்றார்கள்? நாட்டை கொள்ளையடித்து கொண்டு போனவர்களிடமிருந்து அந்த பெருந்தொகை நிதியை கைப்பற்றி கொண்டு வந்து நாட்டின் நிதி நிலைமையை சீர் செய்வதற்கு பதிலாக விரைந்து அந்நிய செலாவணி வர வேண்டும் என்பதற்காக உள்ளூருடைய மக்களுடைய இருப்புக்கான வாழ்வாதார பண்பாட்டை தகர்க்கின்ற விடயம் இதுதான் இங்கு நடக்கின்றது. நான் நினைக்கிறேன் தொண்ணூறுகளில் இந்த இந்த வடபகுதி கடலுக்குள் எங்கு கடலட்டை வளர்க்கலாம் என்ற ஒரு ஆய்வை யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தினுடைய ஒரு விரிவுரையாளரோ பேராசிரியர் செய்திருந்தார். அவர்களது ஆய்வின்படி பூநகரி கௌதாரிமுனை அந்த பகுதியில் மட்டும்தான் கடலட்டையை வளர்க்கக்கூடிய உப்பு செறிவு இருக்கின்றது, ஏனைய இடங்களில் அந்த உப்பு செறிவும் அந்த நீர்த்தன்மையும் இல்லை என்று அவர்கள் அந்த ஆய்வை கண்டறிந்தார்கள். அப்படி இருக்க திடீரென்று வந்து எல்லா இடங்களிலும் இந்த கடலட்டைகளை விரிவாக்கி இந்த கடலை ஆக்கிரமித்த முதல்ல இவர்கள் செய்தது கடலட்டை பண்ணைகளின் விரிவாக்கம் என்பது அல்ல, எங்களுடைய கரையோர மீன்பிடியினுடைய இருப்பை தகர்த்து விட்டார்கள். இப்பொழுது இன்னும் ஒரு பக்கத்தில் பிரச்சனை வந்திருக்கின்றது. இந்த குருநகர் பிரதேசம் அமைந்துள்ள கடல் ஏரி பண்ணை பாலத்துக்கும் குருநகருக்கும் திருத்தீவு என்று சொல்லுகின்ற Mandaitivu என்ற அந்த இடைப்பட்ட இடம், இந்த தண்ணீர் கடல் தண்ணீர் மிகவும் அசுத்தமடைந்து மாசடைந்து போயுள்ளதாக கடந்த ரெண்டு வருடங்களுக்கு முன்பு ஆய்வு செய்த யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தினுடைய பொறியியல் பீடத்தினுடையதும் விஞ்ஞான பீடத்தினுடைய விரிவுரையாளர்கள் ஒரு அறிக்கையை சமர்ப்பித்திருக்கின்றார்கள். ஏனென்றால் இந்த சிறிய குடாவுக்குள் தான், இந்த ஏரிக்குள் தான் யாழ்ப்பாண நகரத்தின் அத்தனை கழிவுகளும் வடிகால்களால் செலுத்தப்படுகின்றன. மிகவும் அசுத்தமான கடலாக இந்த இடம் மாறியுள்ளது. குப்பைகளும் கழிவும் எல்லாம் சேர்ந்த கடல் நிரம்பி இருக்கின்றது. எனவே இது மிக மாசடைந்த நீர். இந்த மாசடைந்த நீருக்குள் அட்டை வளர்ப்பு என்பது உண்மையில் தொழில்நுட்ப ரீதியாக சாத்தியமற்றது. இதை புறக்கணித்து இங்கு அட்டை பண்ணைகளை போட்டார்கள். இரண்டு வருடங்கள் கடந்து இப்பொழுது அட்டைகள் சாகின்றன என்கின்ற புதிய பிரச்சனை அவர்களுக்கு வந்திருக்கின்றது. எந்தவித தொலைநோக்கமுமின்றி பல பரிமாணங்களில் இவற்றை அணுகாமல் பேராசைப்பட்டு தரகு பணத்திற்காக செய்யப்பட்ட வேலையில் இன்று இந்த அட்டை பண்ணை முதலீட்டாளர்களும் இப்பொழுது மிகவும் கையறலைக்கு வந்திருக்கின்றார்கள். எனவே இந்த கடல் தொழில் அபிவிருத்தி என்பது ஒற்றை புள்ளியில் துவங்குவதும் அல்ல, ஒரு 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 நேர்கோட்டில் நடப்பதும் அல்ல, பல ஒருங்கிணைக்கப்பட்ட விடயங்கள் இருக்கின்றன. அடுத்தது, கடல் தொழில் என்பது வெறுமனே வாழ்வாதாரத்துக்கான சில வருமானத்திற்கான தொழிலா என்ற ஒரு கேள்வி இருக்கின்றது. கடல் தொழில் என்பது பண்பாடு. இது ஒரு சாதியின் அல்ல, ஒரு ஊரின், ஒரு சமூகத்தின் பண்பாடு அல்ல. இந்த உலகம் முழுக்க பரவி இருக்கின்ற நிலத்தின் கரையோரங்கள் எங்கெல்லாம் இருக்கின்றதோ அந்த கரையோரங்களில் வாழுகின்ற அந்த பல கோடி மக்களின் பண்பாடு. மக்களுக்கு தேவையான புரத உணவின் ஒரு பகுதியாக கடல் உணவை கொடுக்கின்ற ஒரு பண்பாடு. மீன் பிடித்தல் என்பது வெறும் உணவுக்காக மீன் பிடித்தல் அல்ல, வெறும் வருமானத்துக்காக மீன் பிடித்தல் என்பது அல்லாமல் அது அவருடைய வாழ்க்கையினுடைய ஒரு சடங்காக, நிறைவாக, முழுமையாகவும் இருக்கின்றது. பல சமூகங்களில், பல தேசங்களில் இந்த கடலாடுதலும் கடலோடு சேர்ந்து வாழுதலும் கடல் உணவையும் அந்த கடல் சார்ந்த உயிரினங்களையும் பேணுதலும் என்ற விடயங்கள் அந்த சமூகத்தின் கலாச்சாரத்தில் ஒரு விடயமாக, பண்பாட்டின் வாழ்வியலின் ஒரு அம்சமாக இருக்கின்றது. இதை வெறுமனே வருமானம் அளிக்கின்ற, காசு உழைக்கின்ற அல்ல அந்நிய செலாவணியை தருகின்ற ஒரு பொருளாதாரத்துறையாக மட்டும் பார்க்க முடியாது. அதே போன்று உலகத்தின் நாடுகளை கடலூடாக இணைக்கின்ற, கடலோடும் ஆளுமையை கொண்டிருக்கக்கூடிய சமூகங்களை அந்த கரையோரங்கள் தான் வைத்திருக்கின்றன. அந்த கடல் ஊடாக நீங்கள் உலகத்தை இணைப்பதற்கான ஆளுமை அந்த கரையோர சமூகங்களிடம் தான் உள்ளது. இன்றைய நவீன விஞ்ஞானம் கண்டுபிடித்த கருவிகளுக்கு முன்பு வெள்ளியை பார்த்தோம், திசைகளை கண்டறிந்தும் உலகெங்கும் பயணித்தவர்கள் தான் அவர்கள். எனவே இன்று நவீன விஞ்ஞானத்தை மட்டும் நம்பிக்கொண்டு இந்த கடலோடும் ஆளுமையை மற்றவர்கள் எடுத்துக்கொள்ளலாம் என்று நினைத்துக் கொண்டு கடல் கரையோரங்கள் வாழுகின்ற சமூகங்களின் இயல்பாற்றல்களையும் தன்னியல்பான மரபு சார்ந்த ஆளுமைகளையும் தகர்த்தருகின்ற முயற்சி என்பது மிகவும் ஆபத்தானது. சாதாரணமாக கடல் உணவு என்பது அந்த மக்களுடைய பண்பாட்டில் ஒரு விடயம் என்பது எவ்வாறு அறியப்படுகின்றது என்று சொன்னால், சாதாரணமாக ஏனைய மக்கள் உண்கின்ற கடல் உணவை விட கிட்டத்தட்ட நாற்பது வீதம் அதிகமாக கரையோர பகுதியில் வாழுகின்ற மக்கள் கடல் உணவை உண்கின்றார்கள். ஏனென்று சொன்னால் அது அவருடைய உணவு பண்பாட்டின் மிகப்பெரிய விடயம். எனவே இதனை மீன்பிடியை இல்லாமல் செய்து விரைவாக கிடைக்கக்கூடிய பண்ணைகளை போட்டு கடல் அட்டைகளை வளர்க்கலாம், இறால் பண்ணைகளை வளர்க்கலாம், அல்லது வேறு விடயங்களை வளர்க்கலாம். அதன் மூலம் அந்நிய செலாவணி வரும் என்று சொன்னால் அது மிகவும் அபத்தமானது. அது ஒரு மானிட இருப்புக்கு எதிரானது. இதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இதை விடுத்து போட்டு விரைவான காசு வர வேண்டும் என்ற பொருளாதார நோக்கத்திற்காக அல்லது வெளியே சொல்லப்படாத சில அரசியல் காரணங்களுக்காக, இங்கு அது முதன்மையானது. வடக்கை பொறுத்தவரை, இலங்கையை பொறுத்தவரை இந்த வடக்கு மாகாணம்தான் நீண்ட கரையோரங்களை கொண்டிருக்கின்றது. பக்கத்தில் இருக்கின்ற பாரிய நிலப்பரப்பான இந்தியாவினுடைய தென்பகுதியோடு மிக இலகுவில் நெருங்கி இருக்கின்றது. எனவே இந்த உறவை கொண்டாடுதல் என்பதை விட இதை துண்டாடுதல் இலங்கைக்கு முக்கியமானது. துண்டாடுதல் செய்யப்பட வேண்டும் என்று சொன்னால் இந்த கரையோர சமூகங்களுடைய ஆளுமைகள் தகர்க்கப்பட வேண்டும். அதை வேறு ஏதோ ஒரு வழியில் இந்த கடல் இன்னும் ஒரு தொகுதியினரால் கட்டுப்படுத்தப்பட வேண்டும். அதுதான் இங்கு நடக்கின்றது. இதை புரிந்து கொள்ள வேண்டும். எல்லாவற்றையும் இவர்கள் எதிர்மறையாக பார்க்கின்றார்கள் பார்க்கின்றார்கள் என்று கருத்து சொல்பவர்கள் பலர் இருக்கின்றார்கள். மிக ஆழமாக சிந்திக்கின்ற ஒரு விடயத்தை எதிர்மறையாக பார்க்கின்றதாக நீங்கள் நுனிப்புல் மேய்வீர்கள் என்று சொன்னால் இது மிக ஆபத்தானது. இது வெறும் பத்திரிகை செய்தியாக கடந்து போகின்ற விடயம் அல்ல. எனவே அபிவிருத்தி என்பதை ஒரு அரசியல் ஆயுதமாக கையாளுகின்ற ஒரு தேசத்தில், நாட்டில் அந்த அபிவிருத்தியை எதிர்கொள்ளும் போது அந்த மக்களுக்கு சார்பாக அந்த மக்களுடைய ஆளுமைகளை கட்டியெழுப்பிய பின்புதான் அபிவிருத்தி வர வேண்டுமே தவிர, அல்லது அபிவிருத்திக்கு முன்னால் அந்த விடயம் நடக்கப்பட வேண்டும், அது பற்றி பேசப்பட வேண்டும், அதற்கான மூலோபாயங்கள் எல்லாம் சரியான முறையில் மக்களோடு இணைந்ததாக வெளிப்படையாக செய்யப்பட வேண்டும். ஆனால் இங்கு எல்லாமே கொழும்பை மையப்படுத்தியதாகவும் கொழும்பினுடைய நூலில் ஆடுகின்ற பொம்மைகளான மாவட்ட பிரதேச அலுவலர்களை வைத்துக் கொண்டு அவர்களை கொண்டு இயக்குகின்ற அபிவிருத்தி திட்டங்களாக இருக்கும் போது என்ன நடக்கும்னு சொன்னால், இங்கு மக்கள் சார்ந்த அபிவிருத்தி திட்டம் பெறவில்லை. தென்னிலங்கையை மையப்படுத்திய, கொழும்பை மையப்படுத்திய ஒரு அரசியல் நிகழ்ச்சி திட்டத்தின் திட்டங்களை எங்களது அலுவலர்கள் தாங்கள் என்ன செய்கின்றோம் என்றது தெரியாமல் செய்கின்றார்கள், அல்ல தங்களுடைய இருப்புக்காக ஒரு சமூகத்தை தகர்க்கின்றார்கள், தங்களுடைய சொந்த சமூகத்தையே தகர்க்கின்றார்கள். எனவே இந்த விடயத்தை நான் மிக கவனமாக இருக்க வேண்டும். அபிவிருத்தியை நாங்கள் எதிர்க்கின்றோம் என்பதல்ல, அந்த அபிவிருத்தியுடைய ஒவ்வொரு பரிமாணத்தையும் நாங்கள் மிக கவனமாக பார்க்க வேண்டியிருக்கும். பொருளாதாரம் என்பது வெறும் பொருளாதாரம் அல்ல. இன்று உலகத்தின் பொருளாதாரம் என்பது அரசியல் பொருளாதாரம். இந்த உலக நாடுகளுக்கு இடையிலே ஏற்படுகின்ற பொருளாதார போட்டி என்பது வெறும் பொருளாதார போட்டி அல்ல. காசை சேர்ப்பதற்கும் தங்கத்தை சேர்ப்பதற்கும் அந்நிய செலாவணியை குவித்து சென்ற மக்களுக்கு எடுத்து வசதி செய்வதற்குமான பொருளாதாரம் அல்ல, அரசியல் பொருளாதாரம். சீனாவுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையிலே இருப்பதும் அரசியல் பொருளாதாரம், இந்தியாவுக்கும் சீனாவுக்கும் இடையிலே இருப்பதும் அரசியல் பொருளாதாரம், இந்தியாவுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையில் உள்ளதும் அரசியல் பொருளாதாரம் தான், ரஷ்யாவுக்கும் உக்ரைனுக்கும் இடையில் இருப்பதும் அரசியல் பொருளாதாரம் தான். எனவே பொருளாதாரம் என்கின்றதும் அபிவிருத்தி என்பதும் அரசியலுடைய ஒரு பரிமாணம். ஒரு சமூகம், ஒரு நாடு, தேசம் தன்னை நிலைநிறுத்த வேண்டும் என்று சொன்னால் அதை தாங்கியிருக்கக்கூடிய பொருளாதாரம் என்பது அரசியல் பொருளாதாரம் என்கின்ற அந்த வில்லைகளுக்கூடாகத்தான் பார்க்கப்பட வேண்டுமே தவிர வெறுமனே பொருளாதாரம், வருமானம், சாப்பாடு கிடைக்கும் என்ற விடயங்கள் எல்லாம் அல்ல. இதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். எனவே நான் நினைக்கின்ற இந்த கருத்தியல் மிக தெளிவாக நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அபிவிருத்தியை வெறுமனே பொருளாதார வாய்ப்பாடுகளுக்கு ஊடாக அல்ல வாழ்க்கை தர சுட்டன்களுக்கு ஊடாக அல்லது அந்நிய செலவுடைய வரவு செலவுகளுக்கு ஊடாக மட்டும் நாங்கள் மதிப்பிட முடியாது. அல்லது கட்டிய கட்டிடங்களுக்கு ஊடாகவும் துறைமுகங்களுக்கு ஊடாகவும் வீதிகளுக்கு ஊடாகவும் அறிய முடியாது. எத்தனை பாடசாலைகள் கட்டுகின்றோம் என்பது முக்கியமல்ல. எங்களுடைய பிள்ளைகள், எங்களுடைய எதிர்கால தலைமுறைக்கு எப்படியான கல்வியை கொடுத்து எப்படி நாங்கள் அந்த சமூகத்தை ஆளுமைப்படுத்துகின்றோம் என்பதுதான் முக்கியமானது. இன்று நாங்கள் கல்வியை ஒரு கூலி அடிமைகளை உருவாக்குகின்ற, தொழில் அடிமைகளை உருவாக்குகின்ற ஒரு மரபாக மாற்றிவிட்டோம், ஒரு விற்பனை பண்டமாக மாற்றிவிட்டோம். நல்ல குடிமக்களாக அந்த பிள்ளைகளை மாற்றுவதற்கு எங்களுக்கு நேரம் இல்லாமலே போய்விட்டது. இன்று எங்கள் பாடசாலைகளில் பிள்ளைகளை ஒழுக்கமுள்ளவர்களாக வளர்ப்பது பற்றி எந்த அளவுக்கு எங்களால் கூடிய கரசனை கொள்ளக்கூடியதாக இருக்கின்றால் அது எதுவுமே இல்லை. மிகவும் பலவிழந்து போயிருக்கின்றோம். ஒரு யுத்தத்தால் பாதிக்கப்பட்ட சமூகத்துடைய கல்வி அபிவிருத்தி என்பது வெறுமனே கட்டிடங்களும் பரீட்சை முடிவுகளும் அல்ல. அந்த சமூகத்தின் ஒவ்வொரு குழந்தையும் ஒரு முழுமையான மனிதனாக வருவதற்கு அவன் பரீட்சை அடைவுகளுக்களால் மட்டும் அவனை மதிப்பீடு செய்ய முடியாது. அவனை ஒரு முழுமையான குடிமகனாக, ஆளுமையுள்ளவனாக, சமூக பிராணியாக மாற்ற வேண்டிய முழுமையான கடப்பாடு கல்விக்கு இருக்கும். நாங்கள் அதை விடுத்து பரீட்சை அடைவுகளுக்குள்ளால் எங்கள் பிள்ளைகளுடைய ஆளுமைகள் எல்லாவற்றையும் தகர்த்து முடக்கி குறுக்கி கொண்டு வந்து அவனுடைய வாழ்க்கையை ஒரு கூலி அடிமையாக உருவாக்கி கொண்டிருக்கின்றோம். எனவே எங்கள் அபிவிருத்தியின் பார்வை நிச்சயமாக மாற வேண்டும். அமர்த்தியா சென் சொன்னது போன்று அபிவிருத்தி என்பது சுதந்திரமே. அந்த மக்களுக்கு தாங்கள் விரும்புகின்ற முறையில் தங்களுடைய வாழ்க்கையை கட்டமைப்பதற்கான சுதந்திரத்திற்கு இடையூறாக இருக்கின்ற அனைத்து விடயங்களையும் தகர்ப்பதுதான் அபிவிருத்தி. அதை விடுத்து அந்த அந்த மக்களை முடக்கி அந்த மக்கள் தாங்கள் விரும்புகின்றது போன்று தங்களை கட்டமைக்க முடியாமல் எல்லா திசைகளாலும் முடக்கி வைத்து கொண்டு அந்த மக்கள் வாழுகின்ற பிரதேசங்களில் நவீன கட்டடங்களையும் துறைமுகங்களையும் சுற்றுலாத்துறைகளையும் கட்டியெழுப்பி விட்டு அதை யாரோ ஒரு பல்தேசிய கம்பெனிகள் ஏனையவர்களும் வந்து ஆக்கிரமித்து அதன் மூலம் இந்த உள்ளூர் சமூகங்களின் வாழ்க்கையை ஒடுக்குகின்ற ஒரு விடயத்தை நாங்கள் அபிவிருத்தியாக கனவு காணக்கூடாது. இந்த விடயத்தில் நாங்கள் தெளிவாக இருக்க வேண்டும். இந்த விடயத்தில் தான் இன்னும் ஒரு விடயத்தை Mandaitivu இல் செய்யப்போகின்ற கிரிக்கெட் ஸ்டேடியம் என்கிற விடயம் கூட இதே பரிமாணத்தில் தான் பார்க்கப்பட வேண்டும். வடபகுதிக்கான இளைஞர் மேம்பாட்டுக்கான ஒரு சர்வதேச கிரிக்கெட் ஸ்டேடியமும் ஏனைய வசதிகள் என்று சொன்னால் அது இளைஞர்கள் இலகுவில் அணுகக்கூடிய ஒரு நடு மையத்தில் இருக்க வேண்டும். யாழ்ப்பாண குடாநாட்டுக்குள் இல்லை என்றால் யாழ்ப்பாணத்துக்கும் கிளிநொச்சிக்கும் நடுவில், இல்லை இந்த வடபகுதியினுடைய ஐந்து மாவட்டங்களை இணைக்கக்கூடிய மாங்குளம் போன்ற பிரதேசங்களில் எங்கோ இடத்தில் அமைக்கப்பட வேண்டும். போதிய அளவு இடம் இருக்கின்றது, போதிய அளவு தெரு இணைப்புகள் கொண்ட மையங்கள் இருக்கின்றன. இவற்றையெல்லாம் விடுத்து ஒரு இயற்கை சூழலும் சூழலியல் வளமும் கடற்கரையோரத்து வளங்களும் கொண்ட கடல் வளமும் கொண்ட ஒரு மையத்தில் கொண்டு போய் ஒற்றை வழி பாதையான ஒரு ஒடுங்கின வீதியூடாக இணைக்கப்படுகின்ற ஒரு தீவில் கொண்டு போய் நீங்கள் கிரிக்கெட் ஸ்டேடியம் வைக்கின்றீர்கள் என்று சொன்னால் அந்த கிரிக்கெட் ஸ்டேடியத்தின் பயன்பாடு எப்படி இருக்கும்? நாற்பதினாயிரம் இருக்கைகள் கொண்ட ஒரு கிரிக்கெட் ஸ்டேடியத்தை நீங்கள் கட்டப்போகின்றீர்கள் என்று சொன்னால் அந்த வருடத்திற்கு ஒருக்காவோ அல்லது ரெண்டு வருடத்துக்கு ஒருக்காவோ எப்போ நடக்கப் போகின்ற அந்த சர்வதேச கிரிக்கெட் விளையாட்டாக இருக்கலாம், அல்ல வேறு பெரிய நிகழ்ச்சிகளாக இருக்கலாம். அதற்காக போக போகின்ற அவ்வளவு மக்களையும் தாங்கக்கூடிய திறன், போக்குவரத்து செய்யக்கூடிய திறன் அந்த பண்ணை பாலத்து வீதிக்கு, அந்த ஒடுங்கின வீதிக்கு இருக்கான்னு சொன்னால் இல்லை. நாற்பதாயிரம் பேர் இல்லை, முப்பதாயிரம் பேர் வரட்டுக்குமா? முப்பதாயிரம் பேரும் தங்களுடைய வாகனங்கள் எல்லாம் விட்டுக்கொண்டு பேருந்து வண்டிகளில் வருவதாக தீர்மானிங்களா? முப்பதாயிரம் பேரை ஐம்பது பேர் கொண்ட பேருந்து வண்டிகளில் காவுவதாக இருந்தாலும் கூட அறுநூறு பேருந்து வண்டிகள் ஒரு குறிப்பிட்ட நேரத்துக்குள் அந்த வீதியை கடக்க வேண்டும். சாத்தியமற்றது. சிலர் வாதிடுகின்றார்கள் எதிர்காலத்தில் பண்ணை பாலத்தை விரிவாக்கம் செய்வார்கள் என்று. பண்ணை பாலத்தை விரிவாக்கம் செய்தாலும் பண்ணை பாலத்தை யாழ்ப்பாண நகருடன் இணைக்கின்ற கோட்டை வளைவு, அந்த கோட்டை வளைவை உங்களால் விரிவாக்கம் செய்ய முடியாது. அந்த கோட்டை வளைவை அணுகின்ற யாழ் நகரத்து தெருக்கள் எதுவுமே அந்த அளவுக்கு போதிய அளவு போக்குவரத்து வசதிகளால் இணைக்கப்பட்டவை அல்ல, ஒரு பெருந்தெருவுடன் இணைக்கப்பட்டவை அல்ல. எனவே இவர் பல பரிமாணங்கள் இந்த விடயங்களை பார்க்க வேண்டும். அதை விடுத்து யார் ஒரு கம்பெனி, யாரோ ஒரு கிரிக்கெட் சபை தான் திடீரென தீர்மானித்தேன்னு சொல்லி கொண்டு போனால் அங்கு அமைக்கப்படுவது கிரிக்கெட் ஸ்டேடியமா அல்லது வேறு ஒரு நோக்கத்திற்காக அந்த இடத்தை ஆக்கிரமிக்கின்றதா என்ற விடயங்களை கூட நாங்கள் பார்க்க வேண்டியிருக்கும். ஏனென்றால் இலங்கையில் யுத்தத்திற்கு முன்னான காலத்தில் கிட்டத்தட்ட நாற்பது வீதமான கடல் உணவை வணங்கிய வடபகுதியினுடைய கடற்கரைகள் அதற்காக அர்ப்பணிக்கப்பட வேண்டும், அதற்கான வளங்கள் பெருப்பிக்கப்பட வேண்டுமே தவிர அதனுடைய கரையோர துறைமுகங்களும் இறங்குதுறைகளும் வேறு நோக்கங்களுக்காக கபடத்தனமாக அபகரிக்கப்படுவது, முடக்கப்படுவது மிகவும் ஆபத்தானது. இன்று உலகெங்கும் இந்த உணவு பழக்க வழக்கத்தில் மிருக புரதத்தை விடுத்து இப்பொழுது கடல் உணவு புரதத்திற்கு மக்கள் மாறிக்கொண்டிருக்கின்றார்கள். கடல் உணவு புரதம் ஒரு ஆரோக்கியமான புரதமாக அறியப்படுகிறது. அத்தகைய ஒரு விடயத்தை விட்டுவிட்டு நாங்கள் கடலட்டை பண்ணைப்படை போடுகின்றோம் என்றால் அதுவும் எங்களுடைய உணவு தட்டில் நாங்கள் இதுவரையும் சேர்க்காத இந்த கடலட்டைகளை ஏன் இவ்வளவு உற்பத்தி செய்கின்றோம் என்று சொன்னால் யாரோ ஒருவனுடைய உணவு தட்டை நிரப்பி அவனுடைய ஆசையை தீர்ப்பதற்காக எங்களுடைய கடல் உணவு சாப்பிட்ட மக்கள் தங்களுக்கு தேவையான மீனும் இறாலும் நண்டும் கடவாயுமான கடல் உணவுகளை பெற முடியாமலே அவர்கள் பட்டினி கிடக்கின்றார்கள் அல்லது போசாக்கின்மையால் அவர்கள் அவதிப்பட்டு கொண்டிருக்கின்றார்கள். இன்று இந்த வடபகுதியில் நல்ல தரமான நண்டு இல்லை, இறால் இல்லை, மீன் இல்லை, கணவாய் இல்லை. ஏனென்று சொன்னால் அத்தனை ஏற்றுமதி சந்தைக்காக இங்கிருந்து அனுப்பப்படுகின்றது. உள்ளூரில் மக்களுக்கு போதிய அளவு கடல் உணவு புரதம் இல்லாமலே போகின்றது. எனவே நாங்கள் இதனை ஒரு ஒற்றை பாதை ஊடாக, ஒற்றை புள்ளி கூடாக விளங்கக்கூடாது, ஒரு ஒருங்கிணைந்த பரிமாணத்தினூடாக வழங்க வேண்டும். இது சம்பந்தமாக மக்களுடன் சேர்ந்து இந்த விடயத்தை முழுமையாக பேச வேண்டும். இந்த கொழும்பிலிருந்து வருகின்ற அமைச்சுக்களும் அதிகாரிகளும் என்ன செய்கின்றார்கள் சொன்னால், மீனவ மக்கள் சமூகத்துடன் இணைந்து அவருடைய பாமரத்தனமான சிந்தனை கூடாக தங்களுடைய கருத்துக்களை, தீர்மானங்களை திணித்து விட்டு போகின்றார்கள். அவ்வாறு செய்வதற்கு அனுமதிக்க கூடாது. அந்த மக்கள் சார்பாக புத்திஜீவிகள் பேச வேண்டும். இந்த யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்துடைய புத்திஜீவிகள் போன்று எல்லோரும் பேச வேண்டும், கட்டாயம் முன்வர வேண்டும் மக்களுக்காக பேசுவதற்கு, மக்களுக்கு அறிவூட்டுவதற்கு. ஆனால் மாறாக புத்திஜீவிகள் விலை போய் கொழும்பினுடைய திணைக்களங்களுடைய முடிவுகளுக்கு ஜால்ரா போடுவதற்காக பல்கலைக்கழகத்தினுடைய தங்களுடைய வித்துவத்தனத்தை அவர்களையும் கூப்பிட்டு வச்சு கடல் அட்டையை எப்படி விரிவாக்குவது, கடலட்டை பண்ணைகளை எப்படி காப்பாற்றுவது என்று சொல்லி பேசுவதாக இருந்தால் இது நீங்கள் சமூகத்துக்கு செய்கிற மிகப்பெரிய துரோகம். எனவே இந்த விடயங்களையும் நாங்கள் சரியாக புரிந்து கொள்ள வேண்டும் என்பது இன்றைய காணொளியின் பகிர்வாக நான் நினைக்கின்றேன். நன்றி, வணக்கம்.